ஊட்டியில் குழந்தைகள் பாதுகாப்பு மையம் திறப்பு மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். குழந்தைகள் பாதுகாப்பு மையம் புதுமையான முயற்சி. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட பழமை வாய்ந்த உதகை மத்திய காவல் நிலைய கட்டிடம் வரலாற்று சிறப்புமிக்கது. ரெண்டாயிரத்தி ஐந்தில் இதை இடித்து புதிய கட்டிடம் அமைக்கப்பட்ட போது பலரின் எதிர்ப்பால் அது நிறுத்தப்பட்டது. பின்னர் புதிய காவல் நிலையம் ரெண்டாயிரத்தி பதினாறில் பிப்ரவரியில் செயல்படத் தொடங்கியது. அந்த பழைய கட்டிடம் தற்போது குழந்தைகள் பாதுகாப்பு மையமாக தற்போது மாற்றப்பட்டுள்ளது. இதில் காவல்துறையில் பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களின் குழந்தைகள் பயன்பெறும் வகையில் பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தைகளின் மனநிலைக்கு ஏற்ப வண்ண ஓவியங்கள், கார்ட்டூன் கதாபாத்திரங்கள் போன்ற வடிவங்கள் சுவர்களில் வரையப்பட்டுள்ளது. இந்த சுவர்களில் உள்ள படங்கள் குழந்தைகளை பெரிதும் கவர்ந்து வருகின்றன. மேற்கு மண்டல காவல்துறை செந் தலைவர் செந்தில்குமார் இது பற்றி கூறும்போது, குழந்தைகளின் பாதுகாப்பு, பெண்களின் த நன் தன்னம்பிக்கை இதுவே காவல்துறையின் முக்கிய இலக்கு. இதற்காக நீலகிரி மாவட்டம் முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாக அவர் தெரிவித்தார்.
சார் கொஞ்சம் இப்படி பார்த்துட்டு ஓகேங்க sir. Sir thank you sir.
உங்களுக்கு மட்டும்தான் மூளை இருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் மூளையே இல்லைன்னு நினச்சிக்குவீங்க.
இல்லை, இப்போ சொல்லிட்டு போனாங்களா?
இல்லை இல்லை ஆ இல்லை, அதுக்கு முன்னாடி வேணும்.
மேட்ரு கவனிக்கல. இப்போ சொல்லிட்டு போனாங்க மேடம், எஸ் மேடம் பேசி போட்டு போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
யார்கிட்ட சொன்னாங்க?
எல்லாத்துக்கிட்டையும்.
எல்லாத்துட்டையும் சொன்னாங்க.
அது நான் வந்து பார்த்தேன்.
Are you from Ooty? When did you study?
Yeah.